கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்றுவிடலாம். நேர்மறை எண்ணங்கள் கொண்டவர்கள் நல்ல உடல் மன ஆரோக்கியம் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ்வார்கள். எதுவும் கையில் கிடைப்பதற்கு முன்பே கனவுகளை வளர்த்து கொள்ளாதே. கையில் கிடைத்தவையே இந்த உலகில் நிரந்தரம் இல்லை. பணமின்றி மனிதனாய் வாழ முடிகிறது, ஆனால் மனிதர்களுடன் தான் வாழ முடியவில்லை. ஆத்திரத்தில் பேசினாலும் ஆயிரம் முறை யோசித்து பேசு. தண்ணீரும் கோபத்தில் வரும் வார்த்தையும் ஒன்றுதான். சிந்திவிட்டால் மீண்டும் எடுக்க முடியாது. ஆமாங்க, சிரமந்தான். ஒதுங்கியே போனாலும் வலிய வந்து நலம் விசாரிக்கின்றன நம் கவலைகள். எங்கு கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யாரால் கிடைக்கும் என்று எதுவுமே தெரியாமல் எல்லோரும் தேடுகின்ற ஒன்றுதான் நிம்மதி. படிப்பு கற்றுத்தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தரும் வாழ்க்கையை. தன் கைப்பட சமையல் செய்யாத எந்த பெண்ணும் கணவன் மனதை கொள்ளையடிக்க முடியாது. சம்பாதிக்காத சோம்பேறியான எந்த ஆணும் குடும்பத்தில் ஆதிக்கம் செய்ய முடியாது. குடும்பம் என்பது கடவுள் நமக்காக பூமியில் ஏற்பாடு செய்திருக்கும் சொர்க்கம். அதை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் நம்முடைய செயல்களில் தான் இருக்கிறது. நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது. அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கை இருக்காது. கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்றுவிடலாம். நேர்மறை எண்ணங்கள் கொண்டவர்கள் நல்ல உடல் மன ஆரோக்கியம் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ்வார்கள். எதுவும் கையில் கிடைப்பதற்கு முன்பே கனவுகளை வளர்த்து கொள்ளாதே. கையில் கிடைத்தவையே இந்த உலகில் நிரந்தரம் இல்லை. கைத்தட்டல் வாங்க சிங்கம் நடந்தாலே போதும், குரங்குதான் குட்டிகரணம் போட வேண்டும். கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும், ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. நீ யோசிக்காமல் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளும் உன்னை யோசிக்க வைத்து கொண்டே இருக்கும் வாழ்நாள் முழுவதும். சரியான இடங்களில் தவறாக பேசினால் திருத்திடலாம், ஆனால் தவறான இடங்களில் சரியாக பேசாதே, திருத்தவும் முடியாது, திரும்பவும் முடியாது. விசா இல்லாமல் வியட்நாம் வரைக்கும் கூட போயிடலாம், ஆனால் வேலை இல்லாமல் சொந்தக்காரன் வீட்டுக்கு மட்டும் போக முடியாது. தங்க நாற்காலியின் முன் கை கட்டி நிற்பதை விட உன் உழைப்பினால் ஆன தகர நாற்காலியில் கால் மேல் கால் போட்டு உட்கார ஆசை கொள்.
கைத்தட்டல் வாங்க சிங்கம் நடந்தாலே போதும், குரங்குதான் குட்டிகரணம் போட வேண்டும். கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும், ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. பறவைகளும் விலங்குகளும் தன் தேவைக்கு மிஞ்சிய எதையும் தேடுவதில்லை. ஆனால் மனிதனோ தலைமுறை தாண்டிய சொத்துக்கள் இருந்தும் பணத்தாசை விடுவதில்லை. செயல் ஒன்றுதான், ஆனால் விளைவுகள் வெவ்வேறு. பறவை கூட்டில் கல்லெறிந்தால் பறவை ஓடிவிடும், தேன் கூட்டில் கல்லெறிந்தால் நீதான் ஓட வேண்டும். அமைதியாயிருப்பவன் முட்டாள் என்று எண்ணிவிடாதே, பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. இன்று நீ எனக்கு செய்யும் துரோகத்தின் வலி நாளை நீ நம்பிக்கை வைக்கும் ஒருவரால் ஏற்படும் போது அதன் வலி உனக்கு புரியும். முப்பது வயது வரைக்கும் எதிர்காலத்தை எப்படி அனுபவிக்க போறோம்னு கவலைப்படுறோம். முப்பது வயதுக்கு மேல் கடந்த காலத்தை அனுபவிக்காமல் விட்டுட்டோமேன்னு கவலைப்படுறோம். எல்லாம் கனவாகவே இருக்கிறது, என் வயது மட்டுமே என்னை கடந்து செல்கிறது. உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை. உன் பலத்தோடு மோதுபவன் எதிரி, உன் பலவீனத்தோடு மோதுபவன் துரோகி. மூன்று பேர்தான். நீங்கள் எவ்வளவுதான் வடிகட்டி எடுத்தாலும் உங்கள் நட்பு வட்டாரத்தில் மூன்று பேருக்கு மேல் உங்களுக்கு உயிராய் இருக்கும் நண்பர்களை தேர்ந்தெடுக்க முடியாது. கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும், ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. கைத்தட்டல் வாங்க சிங்கம் நடந்தாலே போதும், குரங்குதான் குட்டிகரணம் போட வேண்டும். கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்திலேயே வளர்ந்தவர்களுக்கு தான் தெரியும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவும். எல்லோருக்கும் பிடித்த மாதிரி இருக்க வேண்டும் எனில் நிலவாகத்தான் இருக்க வேண்டும், தனியாக அந்தரத்தில் தொங்கிட்டு. எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி வாழ முடியாது, யாருக்கும் பிடிக்கலனா சாக முடியாது. ஆத்திரத்தில் பேசினாலும் ஆயிரம் முறை யோசித்து பேசு. தண்ணீரும் கோபத்தில் வரும் வார்த்தையும் ஒன்றுதான், சிந்திவிட்டால் மீண்டும் எடுக்க முடியாது. ஆமாங்க, சிரமந்தான். ஒதுங்கியே போனாலும் வலிய வந்து நலம் விசாரிக்கின்றன நம் கவலைகள். எங்கு கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யாரால் கிடைக்கும் என்று எதுவுமே தெரியாமல் எல்லோரும் தேடுகின்ற ஒன்றுதான் நிம்மதி. படிப்பு கற்றுத்தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தரும் வாழ்க்கையை. தன் கைப்பட சமையல் செய்யாத எந்த பெண்ணும் கணவன் மனதை கொள்ளையடிக்க முடியாது. சம்பாதிக்காத சோம்பேறியான எந்த ஆணும் குடும்பத்தில் ஆதிக்கம் செய்ய முடியாது. குடும்பம் என்பது கடவுள் நமக்காக பூமியில் ஏற்பாடு செய்திருக்கும் சொர்க்கம். அதை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் நம்முடைய செயல்களில் தான் இருக்கிறது. நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது. அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கை இருக்காது.